காலையிலேயே இவன் தொல்லை தாங்க முடியல. ஒரு நாளும் இல்லாத திருநாளா இவ காலையில எழும்பி எங்க போறா? ஆ, எம்மா, என்னம்மா? டி, காலையில நீ அடிச்சு போட்டாலும் எழும்ப மாட்டா. ஆமா, எங்கிட்டி போறா? எம்மா, பூமாரி குட்டி வெளியே வந்து நிக்கியும் வான்னு கூப்பிட்டுமா, அதான் நான் வந்தேன். எங்க ஒருத்தரையும் காணையில. பாருன்னு தாம்மா சொன்னா. சரி, வந்திருப்பா, வெளியே எங்கேயும் நிப்பாளா இருக்கும். சரி, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வா. ஆ, சரிம்மா. மணி 7 ஆவிட்டு, இனி எப்ப எல்லாம் செய்வேன்?
சுபி.
லேய், எங்க வீட்டுக்கிட்ட எல்லாம் வராதன்னு சொன்னேன்ல, ஏன் உனக்கு? இங்க பாரு.
சுபி, சுபி, அது வேற ஒண்ணும் இல்ல சுபி.
இங்க கொஞ்சம் தள்ளி வந்து நின்னு பேசு. சொல்லு, சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு.
சுபி, சுபி, பூமாரிட்ட பேசுனியா?
இங்க பாரு, நீ நினைக்க மாதிரிப்பட்ட ஆள் ஒன்றும் பூமாரி இல்ல. அவ என்னதோ படிப்பேன் பெரிய ஆள் ஆவேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அவ படிச்சு பெரிய ஆள் ஆவட்டு, நான் ஒன்னும் வேண்டான்னு சொல்லல. என்ன பத்தி ஏதாவது சொன்னியா நான் காத்திருப்பேன்னு?
எல்லாம் சொல்லியாச்சு. அவ இதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு இவனை பிடிக்கவே இல்லைன்னு சொல்ல, நான் என்ன செய்ய?
எப்படியாவது சொல்லு சுபி.
இங்க பாரு, நீ எங்க வீட்டுக்கு எப்ப வேணாலும் வரலாம் போகலாம். ஆனா இதை பத்தி பேசுறதுக்கு மட்டும் நீ என்ன கூப்பிடாத, வராத.
சுபி, கடைசியா ஒரு வாட்டி.
சரி, பாப்போம். ஒரே ஒரு வாட்டி தான் கேட்பேன். அதுக்கப்புறம் என்ன தொந்தரவு பண்ணேன்னா எங்க அம்மிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஆ, சரி சுபி, இதுக்கு மேல நான் தொந்தரவு பண்ணவே மாட்டேன். ஒரே ஒரு தடவை மட்டும் நீ சொல்லு, அதுக்கப்புறம் நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். அவ எஸ்ன்னு சொன்னா சரி, நோன்னு சொன்னாக்கி நான் வெளியே போயிடுறேன். சரியா?
சரி, என்ன 2 நாள் டைம் வேணும். சும்மா நிமிஷத்துக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணி கேட்டியா கேட்டியான்னு என்ன ஃபோன் பண்ணி கேட்க கூடாது.
ஆ, சரி சுபி. நான் அப்போ ஒரு அரை மணிக்கூர் கழிச்சு கேட்கட்டா?
இப்போ தானே சொன்னேன்.
சரி, அப்ப எப்ப கேட்கறதுக்கு?
எதுவா இருந்தாலும் 2 நாள் கழிச்சு நானே கூப்பிட்டு பேசேன், சரியா? நான் சனிக்கிழமை உன்கிட்ட பேசேன். அது வரைக்கும் நீ என்ன தொந்தரவே பண்ணாத.
ஆ, சரி சுபி, கொஞ்சம் சீக்கிரம் கேட்டு சொல்லு சுபி.
சரி, நீ இனி கிளம்பு. பாதி உறக்கத்துல எலும்பியாக வந்து நிக்கேன். நான் போய் உறங்கணும்.
சுபி, மறக்காத, மறக்காத சுபி.
ஆ, மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன்.
சுபி, எதுக்கும் நீ மறந்துடுவாளா, நான் ஞாபகப்படுத்த உங்க வீட்டு பக்கமா அப்படி வந்துட்டு போட்டா.
ஓ, இவன் தொல்லை தாங்க முடியலையே அம்மா.
சுபி, சொல்லிட்டு போ சுபி. என்ன திரும்பி வாரா? என்ன சுபி, யாருக்கு ஃபோன் பண்றா?
சரி, நான் இப்பவே பூமாரிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இல்லைன்னா 2 நாளா நீ என்ன போட்டு படுத்தி எடுத்துருவா.
ஆ, சரி சுபி, கேளு. ரிங் போகுதா?
ஆமா, போகுது.
சுபி, உங்க அம்மா வராவ.
அம்மையா? 61, 62, 63, 64. என்ன இவா? ஏட்டி, ஏட்டி நில்லு. ஏம்மா, என்னம்மா, என் கடமையை செய்ய விடுமா. ஆமா, எதுக்குட்டி இப்படி காலையில வந்து நின்னு துள்ளிக்கிட்டு நிக்கியா? ஏம்மா, உனக்கு தெரியாது, இது எக்ஸசைஸ். என்ன இது, இவ வித்தையெல்லாம் காட்டிட்டு நிக்கியா? ஏட்டி, ஏட்டி, ஏட்டி. ஏம்மா, சும்மா இருமா, என் கடமையை செய்ய விடு. முடிஞ்சா நீயும் வந்து என்ன போல செய்யி, கொஞ்சம் உடம்பாவது மெலியும். என்ன ஆச்சு இந்த குட்டிக்கு? எத்தே, எத்தே. எம்மா, இவ எப்ப வந்தா? எத்தே, சுபி ஏன் இப்படி கிடந்து விளையாடிட்டு இருக்கா காலையிலே? என்னன்னு எனக்கு என்னம்மா தெரியும்? ஆ, மெலியதுக்கு போறாளாம். ஏற்கனவே அவ சரியா சாப்பிடாம ஒல்லியா தானே இருக்கா, அப்புறம் ஏன் அவ இப்படி எல்லாம் செய்துட்டு இருக்கா? இது பூமாரி, இப்ப வா, வந்து நின்னுகிட்டு என்கிட்ட பேசு. எப்பவுமே நீ வாரேன்னு சொன்ன. என்ன இவ இப்படி சொல்லா? ஏதோ பிளான் போடியா போல இருக்கு. ஆமா சுபி, உன்னை பார்க்க வந்துட்டு இருந்தேனா, விஜய் இருக்காம்ல, அவன் திடீர்னு கூப்பிட்டுட்டான். என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வர்றதுக்குள்ளாடி நேரம் ஆயிட்டு பாத்துக்க. அப்படியாம்மா? சரி சரி. நானும் இவ என்னத்துக்கு காலையிலேயே வெளியே வந்து நிக்காளோன்னு ஒரு மாதிரி சந்தேகத்துல தான் வந்து பார்க்க வந்தேன் பாத்துக்கம்மா. சரி. எத்தே, உங்கள்கிட்டயும் ஒண்ணு பேசணும். எத்தே, அன்னைக்கு எங்க அக்கா வீட்டு கல்யாணத்துக்கு போனோம்ல? ஆமாம்மா, பெரிய பிரச்சனையாவி எப்படியோ கல்யாணம் நடந்து முடிஞ்சு. இப்ப அவ எப்படிம்மா இருக்கா? நல்லா இருக்காளா? எப்படி இருக்காளோ தெரியல. நான் இது வரைக்கும் ஃபோன் பண்ணி பேசல. அம்மா நல்லா இருப்பான்னு தான் சொன்னாவ. இன்னைக்கு அவ வருவாள்ல, வந்த பிறகு தான் அவள்கிட்ட என்னன்னு கேட்கணும். அதான் எங்க அம்மா உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறேன்னு சொன்னாவ. சரி, இப்ப நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு 9 மணி போல வரட்டா? ஆ, சரி அத்தை, காலையில சீக்கிரம் வாங்க. சரிம்மா. ஐயோ, அடுப்புல பாலை வச்சுட்டு வந்தேன், இப்ப பொங்கி இருக்குமே. சுபி, என்ன சுபி, ஏன் வெளியே நிக்க? பூமாரி, நான் உன் ஃப்ரெண்டு தானே? ஆமா சுபி, அதுல என்ன சந்தேகம்? ஏன்னா இப்பவே நீ வந்து ஃபைனலா ஒரு முடிவு எனக்கு சொல்ற. ஆமா, அந்த அண்ணன் விஷயம் தானே? ஆமா, அவன் எனக்கு அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான் பாத்துக்க. உன்கிட்ட ஒரு முடிவை சொல்ல சொல்லு, முடிவை சொல்ல சொல்லுன்னுட்டு. எத்தனை நாள் நான் சொல்லியாச்சு சுபி, அவங்கள என் பின்னாடி வராதுங்க, ஆள் வேலை என்ன தப்பா சொல்லணும்னுட்டு. சொல்ல சொல்ல கேட்காம வார இடம் போற இடம்லாம் நின்னு பார்த்துக்கிட்டே நிக்காவ. சரி, முடிவா என்னதான் சொல்ல போற? எனக்கு பிடிக்கல சுபி, எனக்கு அவங்கள பிடிக்கவே இல்லை. இப்ப எங்க சொந்தத்துல தான் நான் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன். அது அவங்க கிட்ட சொல்லிரு. சொந்தத்திலயா? யாருட்டி அது? அது நான் உனக்கு பிறகு சொல்றேன், சரியா? சொல்லுடி. அத்தை போயிட்டாவளா? மக்கா சுபி, உன்கிட்ட தான் நான் ஷேர் பண்ணலான்னு வந்தேன். முக்கியானா இவன், இவ சொல்லிய பதில கேட்டு இனிமேல் நம்மள தொந்தரவே இவன் பண்ணக்கூடாது. சரி, சொல்லு சொல்லு. பாடத்துல மட்டும் டவுட் கேட்டுறாத, ஏன்னா ஒண்ணுமே தெரியாது. இல்ல சுபி, இந்த அது விழுங்காம சொல்லு. சுபி, நான் அன்னைக்கு கல்யாணம் வீட்டு போனோம்ல? ஆமா. அங்க எங்க அத்தை பையனை பார்த்தேன்டி மக்கா. கார்த்திக் ராஜா பேரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு பாத்துக்க. சின்ன வயசுல நானும் அவனும் வீட்டுல விளையாடெல்லாம் செஞ்சிருக்கானாம். அவன் எனக்கு கொடுக்காப்புளி எல்லாம் பறிச்சு தந்திருக்கானாம் டி மக்கா. ஆனா அவனுக்கு என்ன திடீர்னு ஞாபகமே இல்லை பாத்துக்க. ஞாபகம் இல்லைன்னா போய் பேச வேண்டியதானே, அவங்க சொந்தக்காரன் தானே. ஆள் எப்படி சூப்பரா இருப்பாரு தெரியுமா? எப்படி மக்கா போய் பேசுறதுக்கு? அவ அப்படி வந்தாலே எனக்கு ஒரு மாதிரி பயமா இருந்துட்டு பாத்துக்க. சரி, இப்ப என்ன செய்யணும் அதுக்கு சொல்லு. மக்கா, அவிய திருச்சியில படிச்சிட்டு இருக்காவளாம். இப்ப லீவுக்கு வந்திருக்காவளாம். மக்கா, ஒரு நாள் இன்னைக்கு நம்ம போலாமா நாகர்கோயிலுக்கு? பூமாரி, தேவையில்லாம நீ இந்த வேலையெல்லாம் பார்க்காத பூமாரி. உன்னை ஒருத்தன் உயிருக்கு உயிரா இவ்வளவு நேசிக்கான் பத்தியா? அவனை நீ இப்படி கலத்தி விடாத பூமாரி. சுபி, வா சுபி. இன்னைக்கு கண்டிப்பா அவிய அந்த வழியா தான் கறங்குவாவ. பெரிய பல்சர் பைக்கெல்லாம் வச்சிருக்காவ தெரியுமா? அதுல இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃப்ரண்ட்லயும் கார்த்திக்னு எழுதி எல்லாம் போட்டிருக்காவ. பூமாரி, எனக்கு என்னவோ சரியா படல பூமாரி. என்னைய விட்டுரு தாயே, நீ வேணா போய் பேசு. எனக்குன்னு யாருட்டி மக்கா இருக்கா பேசுறதுக்கு? நீ தானே இருக்கா. அதான் உங்க சொந்தக்காரன் தானே. இனி உங்க அக்காவும் அத்தானும் வருவாவல்ல, அவிகள்ட்ட நீ பேசு. என்னைய விட்டுரு தாயே. எங்க அம்மா என்ன ஏற்கனவே நான் ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன்னுட்டு சுத்தி சுத்தி வாராவ. இனி நான் இந்த மாதிரி உனக்கு தூது போனேன்னு வச்சுக்க, அவ்வளோதான், எனக்கு கொன்னே போடுவாவ. பாத்தியா, வார்த்தை வேற தடுக்குது. சரி சுபி, நான் போறேன்.
என்ன சுபி, அவ இப்படி சொல்லிட்டு போறா?
அதான்ல எனக்கும் தெரியல.
அவ ஒருவேளை என்ன பார்த்திருப்பாளா இருக்கும். விளையாட்டுக்கு சொல்லுவா பத்துக்க.
ஆனா அவ பேரெல்லாம் சொல்லால, விளையாட்டுக்குன்னா பேர் சொல்ல மாட்டா.
ஒருவேளை அப்படி யாரையும் பார்த்திருப்பாளோ?
அப்படின்னு தான் தோணுது. ரொம்ப ஃபீல் பண்ணில பேசிட்டு போறா. நான் என்ன செய்யறதுக்கு சொல்லு?
எனக்கு என்ன சொல்லனே தெரியல சுபி.
நான் தான் உன்கிட்ட சொல்லேன்ல, கொஞ்ச நாள் நீ வந்து அவ கண்ணுலயே படாத, அப்புறம் அவ தானா வருவாள.
என்னால அவளை ஒருக்கா கூட பார்க்காம இருக்கவே முடியல சுபி.
இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து என் மண்டையை போட்டு குழப்புறிய. இங்கேரு.
அவ ஏதோ சொன்னால என் கூட வான்னு, என்னன்னு பாரு சுபி. உண்மையாட்டே அந்த பையனை அவ லவ் பண்ணியானாக்கி நான் விலகி போயிறேன். அப்படி இல்லைனாக்கி என்கிட்ட சொல்லு சுபி, நான் அவளுக்காக காத்திருக்கேன்.
சரி, நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சொல்லேன்.
ரொம்ப தேங்க்ஸ் சுபி.
தேங்க்ஸ் எல்லாம் சொல்லாத, உன்னை நினைச்சு நான் ரொம்ப வருத்தமா இருக்கு. போ.
கடவுளே, கார்த்திக் ராஜாக்கு என்ன பிடிக்குமா? Hello, hello.
Hello.
யாருப்பா? யார் பேசுறது?
நான் கார்த்திக் பேசுறேன்.
கார்த்திகா? எந்த கார்த்திக்? ஹலோ, சொல்லுப்பா, யார் நீ? பேசு.
பூமாரி இருக்காளா? நான் அவ ஃப்ரெண்டு.
பூமாரி ஃப்ரெண்டா? ரெடி, எவன்டி அது கார்த்திக்? ஆ, பள்ளிக்கூடத்துக்கு போறேன், பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு லவ் பண்ணக்கா போறா? எவன்டி அது? எம்மா, எனக்கு யாருன்னே தெரியலம்மா.
நீங்க பூமாரிட்ட கொடுங்க, நான் அவகிட்ட பேசிக்கிட்டேன்.
என்கிட்ட பேசல. லேய், என்ன விஷயம்? நீ என்கிட்ட பேசு. நான் அவளுக்கு அம்மா தான் பேசேன்.
நீங்க அவள்கிட்ட கொடுங்க, நான் அவளுக்கு ஃப்ரெண்டு, நான் அவள்கிட்ட பேசிக்கிட்டேன்.
பிச்சைக்கார பயல, நீ யாருக்கு மாம்பள? எந்த ஊர்ல உனக்கு? எவன்கிட்ட நீ பேசிட்டு இருக்கா? இன்னாட்டி எவனு கேளு, எவனு கேளு. ஹலோ, யார் நீங்க?
பூமாரி, நான் உனக்கு வேண்டப்பட்டவன் தான். நேர்ல வந்து பாரு, நான் யாருன்னு தெரியும்.
உங்களை யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்க தயவு செஞ்சு என்ன ஃபோன் பண்ணாதுங்க, ராங் நம்பர். கொண்டா அந்த போன. லேய் லேலா, யார்ல நீ? எந்த ஊர்ல உனக்கு?
என சுசீந்திரம்.
சுசீந்திரத்துல யாருக்கு மாம்பள? பேசல வாய திறந்து. போனை வச்சிட்டான். பள்ளிக்கூடத்துக்கு போறேன், பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னுட்டு என்னடி பண்ணிட்டு திரியா? எம்மா, அது யாருன்னே எனக்கு தெரியலம்மா. தெரியலல்ல? இந்த நம்பருக்கு நான் வெளியே இருந்து பேசி பேசும்போது நீ என் கூட நிக்கணும். அவன் யாரு, யாருக்கு மொபைல்னு எனக்கு தெரியணும். என்னத்துக்கு நம்ம வீட்டுக்கு போன் பண்ணி நம்ம நம்பருக்கு பேசியான்னு நான் கண்டுபிடிச்சணும். எம்மா, அதை வந்தாலும் விட்டு தொலைங்கம்மா, ராங் நம்பரா இருக்கும். ஏம்மா அதை பெருசு பண்றிய? இல்லம்மா, நம்புங்கம்மா. போ, போய் அடுப்பங்கரையில பாத்திரம் எல்லாம் கிடக்கு, எடுத்து கழுவு. எவன் இவன்? ஆ, போன் அடிச்சு இவ்வளோ தைரியமா பேசியவன். கடவுளே, அது யாரா இருக்கும்? என்னோட கார்த்திக் ராஜாவா இருக்குமோ? போனை வேற அம்மா கொண்டு போகுது, நம்பர் வேற வேற யார்ட்டையும் எடுத்து கொடுத்து பேசிட்டோம்னா சங்கடமாயிருமே. முதல்ல அந்த நம்பரை கண்டுபிடிச்சு யாருன்னு பேசணும்.